வந்தாச்சு வந்தாச்சு, கன்ஃபார்ம் பண்ணியாச்சு பண்ணியாச்சு. எஸ், கொடைக்கானலில் தான் நம்மளுடைய காவேரியும் இருக்காங்க. இதில் டெக்னிக்கல் டீமையும் டேக் பண்ணிவிட்டு "off to my favourite place" அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. சொல்லவா வேணும், அது கொடைக்கானல் அப்படிங்கிறது தான். அது மட்டும் இல்லை, டெக்னிக்கல் டீமும் அங்கே தான் இருக்காங்க எல்லாருமே. ஸோ அதனால் இந்த முறை ரொம்ப தெளிவாக கிளியராக தெரிஞ்சிருச்சு. குமரன் போயிருக்காங்க, பசுவும் இருக்கார், காவேரியும் போயிருக்காங்க. I think Nivin and விஜயும் இருக்காங்க. அந்த காரில் போகும்போது பார்த்திங்கன்னா முன்னாடி ரெண்டு சீட்லேயும் டிரைவிங் சீட்டில் நம்மளுடைய நிவின் அண்டு முன்னாடி சீட்டில் வந்து ஃப்ரண்ட் சீட்டில் நம்மளுடைய விஜய் இருக்கார் அப்படிங்கிறது என்னுடைய கெஸ். ஏன்னா பார்க்க அப்படி தான் தெரிஞ்சது. இருந்தாலும் கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. ஓஹோஹோ அப்படின்ட்டு ஒரு அழகான ஒரு சாங்கை ஹம்மிங் பண்ணிவிட்டு நம்மளுடைய எல்பி வந்து அப்படியே அந்த கூலர்ஸ் அப்படியே கீழே இறக்கி ஏற்றுறாங்க. ஸோ இந்த இடத்துல தலைவி தரிசனமும் கிடைச்சாச்சு கொடைக்கானல்லேருந்து. ஸோ இது ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலான அப்டேட்டு. கண்டிப்பாக கொடைக்கானலில் ஒரு பெரிய சம்பவம் இருக்குது. அதுக்கப்புறம் ஒரு பாசிட்டிவ் ட்ராக்காக வரணும் அப்படிங்கிறது தான். இப்போது லைவ்ல நம்மளுடைய கங்கா போயிட்டு இருக்காங்க. நிறைய விஷயங்கள் சொல்கிறாங்க. பட் ஆனால் சீரியல் பற்றி எதுவுமே எனக்கும் தெரியாதுங்க, எனக்கும் தெரியாதுங்க தான் சொல்கிறாங்க. கண்டிப்பாக செலிப்ரிட்டிஸ்க்கு நமக்கு எதிர்பார்க்குற அந்த கெஸ்ஸிங்க்கெலாம் ஆன்சர் நிறைய டைம் சொல்ல முடியாது. ஏன்னா அவங்களுக்குமே செட்டில் போகணுன்னே தெரியும். சம்டைம்ஸ் ஒன் லைன் தெரிஞ்சிடும், இந்த மாதம் இதுதான் கதை அப்படிங்கிறது ஒன் லைன் தெரிஞ்சிடும். பட் ஆனால் மோஸ்ட்லி சொல்ல மாட்டாங்க. அதுதான் உண்மையான விஷயம். ஸோ எல்பி சைட்லேருந்து ஒரு பியூட்டிஃபுல்லான அப்டேட். உங்களுடைய கருத்துக்கள் கொடைக்கானல்லேருந்து ஸ்டேடியம். அப்புறம் நானும் கிட்னாப் கிட்னாப்னு சொல்லிக்கிட்டே இருக்கிறேன் ஒரு ஒரு போஸ்ட்லேயும். என்னைய கிட்னாப் பண்ணிடாதீங்க அந்த சீன் வரலைன்னா. சும்மா ஒரு கெஸ்ஸிங் தான். எல்லாரும் அங்கே போயிருக்காங்க, ஃபைட்டுங்கிறாங்க, என்னவா இருக்கும், கொடைக்கானல் போய் என்ன பண்ண போகிறாங்க, இங்கேருந்து அப்புறம் காவேரி ஏதாச்சும் கடத்திட்டு போனால் தானே நடக்கும் அப்படின்னு ஒரு சின்ன கெஸ்ஸு. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். விஜய் அந்த மாதிரி ஒரு விஷயம்னா ப்ரெக்னெண்ட்டாக இருக்க ஒய்ஃப் என்ன சம்பவம் பண்ணுவார், கொஞ்சம் கெஸ் பண்ணி பாருங்கள், சீன் எப்படி இருக்கும்னு தெரியும். உங்களுடைய கருத்துக்கள் ஸ்டேடியம்.